அனைவருக்கும் நமஸ்காரம். பேருரைக்க கேட்ட குற மாறுதலை ஆட்டி மாறுதலை ஆட்டி பெருங்குறிவா கெடுத்துரைக்கும் குலதெய்வத்தை போற்றி பணிந்து துதித்து வேண்டி, யமன் பதிவாழ்வு எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், கைலாயம் எங்களுக்கு வேண்டவே வேண்டும், வைகுண்டம் எங்களுக்கு வேண்டவே வேண்டும், பரமண்டலம் எங்களுக்கு வேண்டவே வேண்டும், மெகராஜ் எங்களுக்கு வேண்டவே வேண்டும் என்கின்ற எண்ணப்பாட்டினிலே உலக காரியங்களை எல்லாம் ஓர கட்டிவிட்டு ஏற கட்டிவிட்டு ஏழை பதமாகிய ஏற்றமிகு மெய்வழி சாலையம் பதியிலிருந்து வந்திருக்கின்ற சகோதரர்கள் நம் தெய்வ பதியை பற்றியும் தெய்வம் அருளிய அந்த சட்ட திட்டங்களை பற்றியும் எடுத்துரைக்க வந்ததை கேட்க அமர்ந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம். மதுரை அம்பதி என்றாலே எங்களுக்கு ரொம்ப இனிப்பா இருக்கும். ஏன்னா நிறைய நேரம் கொடுப்பாங்க. இப்போ இப்போ இனிப்புதான், இப்ப இனிப்புதான், கொஞ்சம் இனிப்பாயிடுச்சு. அப்போ நான் கூட திருச்சி சொன்னாங்க நேரம் அப்படின்னாங்க. காலம் கடை நாளாகின ஆலம் வழி நேரம் இது ஆச்சுதென்றார் இங்கே ஆகிற்றென்றார் என்று தேடுவதில் அறிந்திருக்கின்றார்கள். இங்கே நீங்க என்னன்னா இங்க நேரம் கொடுக்கிறது யாருங்க? காலைல பத்துல இருந்து அஞ்சு வரைக்கும் ஆபீஸ் டைம், கவர்மெண்ட் நேரம், அலுவலக நேரம், பள்ளிக்கூட நேரம், காலேஜ் நேரம். ஆனா நம்ம சபையிலையும் நேரம் கொடுத்துட்டாங்க. சரி, அதை அடுத்த சபையில விரித்துக் கொள்வோம். அப்போ நேரம் கொடுப்பவர்கள் இறைவன், இலவசமாக கொடுக்குறாங்க. மணி பன்னெண்டு மணி யாருடைய நேரம்? தெய்வத்துடைய நேரம். பன்னெண்டரை மணி தெய்வத்துடைய நேரம், ஒரு மணி தெய்வ, எல்லா நேரமும் அவங்களதான். இந்த நேரம் எல்லாம் ரேஷன் இலவசமா கொடுத்துட்டாங்க, தண்ணீர் இலவசம், என்னங்க மூச்சு any time A T M, any time மணின்றாங்க. Any time மூச்சு இருக்கா இல்லைங்களா? அந்த எனி டைம் மூச்சு நின்று போச்சுனாக்கா போச்சு, கார்டு செல்லாது, ஏடிஎம் கார்டு செல்லாது. அப்படியாக அந்த நேரத்தை கொடுத்த இறைவன் என்ன சொல்றாங்கன்னா, என்னை பற்றிய நேரத்தை நீங்கள் அதிகமாக்கி கொள்ளுங்கள். சபையில எங்களுக்கு கால் மணி நேரம் கொடுத்து நீங்க கால் மணி நேரம் கேட்டாலும் வீட்டுல போய் உங்களுக்கு படிக்கிறதுக்கும் சிந்திக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் நேரம் அதிகமா இருக்கிறவா, அந்த நேரத்தை நீங்கள் அதிகமாக்கி கொள்ளுங்கள். இப்போது கொடுத்த அந்த இருபது நிமிடத்தில் பதினஞ்சு நிமிடத்தில் பரிமாறிக்கொள்வோமாக.
எண்ணம் எண்ணமா விரிந்து கிடக்கிறது, உலகமும் விரிந்து கிடக்கிறது. உலகத்திலே மனிதர்களும் தெய்வ பண்ணுவாங்க. மனு பூச்சிகள். நம்மெல்லாம் யாருங்க? சிலந்தி பூச்சி, அந்த பூச்சி, இந்த பூச்சி மாதிரி நாமெல்லாம் ஒரு பூச்சிகள், மனு பூச்சிகள் தான் நாமெல்லாம். மனு புழு, மனு பூச்சி. ஆனால் இந்த பூச்சியை எல்லாம், அந்த புழுவை எல்லாம் சொல்றாங்க, அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும், நேரத்தை சுருக்கும், பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன்றனக்கே, செம்மையே ஆய சிவபதம் அளிப்பாய் செல்வமே சிவபெருமானே அப்படின்ட்டு தெய்வம் அவர்கள் தன் குருபிரானை நோக்கி பாடினார்கள், வேண்டினார்கள். வேண்டி இருந்து பாடி இருந்து இருபத்தி ஏழு சதுரயுகம் முடிந்து இருபத்தி எட்டாவது கடைசி சனி பிடித்த கலியிலே அவதாரம் செய்வதற்காகவே, யாருக்காக அவதாரம் செய்கின்றார்கள் என்றால், வந்த வந்த சித்தர்கள் முத்தர்கள் எல்லாம் தன் குருபிரானை அடைந்து அறிந்து ஞானத்தை அறிந்து அடைந்து தெளிந்து தவம் என்பது இப்படி இருக்க வேண்டும், அதற்கு பயிற்சி நான் கொடுத்து விட்டேன், முயற்சி நீங்கள் தான் எடுக்க வேண்டும் என்று குருபிரான் சீடருக்கு சொல்லி, அந்த சீடர் அந்த முயற்சியிலேயே அந்த பயிற்சியிலேயே இருந்து கொண்டு யமன் பதி எல்லையை தாண்டுவதற்கு அவருக்கு மட்டும்தான் பர்மிஷன். அவங்க இருந்தாங்க, அவங்க போயிட்டாங்க. ஆனா மத்தவங்க சொல்றதுக்கோ மத்தவங்களை யமன் பதி இருந்து காப்பதற்கோ அவருக்கு உரிமையும் இல்லை, உடமையும் இல்லை. அப்ப தெய்வம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க எதுக்காக வந்தாங்கன்னா, இப்ப சொன்னாங்க திருப்பரங்குன்றத்துல தான், நம்ம அருகாமையில் இருக்கின்ற திருப்பரங்குன்றத்திலே அன்ன ஆகாரமின்றி அந்த கல்வியை எல்லாம் உணவாக எடுத்து எடுத்து அந்த கத்தியே கீற்றுப்பிறை போல் ஆகியது என்பதை நாம் மானியத்தில் அறிவோம், வாக்கியத்தில் அறிவோம். எதற்காக வந்தார்கள் என்றால், உய்ய வீடேற்ற வந்த உளபல மதங்கள் எல்லாம் செய்தொழில் பலியாதாகி திரண்டொன்றாய் கூடி பேசி வையக மாந்தரெல்லாம் வாழ்கவே வேணும் என்று ஊரான ஊர் உயிர்ப்பயிர் ஏற்றும் ஊர் மெய்வழி சாலை வந்து விளங்கி நின்று ஓங்கும் நாளேன்றாங்க. ஓங்கியது ஓங்கார கார காலம் இது தொட்டு ஆங்கார கார காலம் ஆடி வைத்த தாங்கூராகார காலம் தரையில் நின்று தாங்கூராகார காலம் தரையில் நின்று இங்கூறும் கூரை எல்லாமும் தீர்க்குமே.
ஈங்குறும் குறையெல்லாம் என்ன குறை என்றால், தேக குறையெல்லாம் தீர்ப்பதற்கு தெய்வம் வாக்கியத்திலே அருள்கின்றார்கள். தெய்வம் எதற்கு வேண்டும் அப்படின்னா, பணம், அதாவது நோய் நொடியை தீர்ப்பதற்கு வைத்தியர்கள் இருக்கின்றார்கள். கேஸ் ஜெயிப்பதற்கு வக்கீல்களும் நீதிபதிகளும் கோர்ட்டும் இருக்கிறது. பாடம் படித்துக் கொள்வதற்கு பாடசாலைகள், காலேஜ்கள் இருக்கிறது. இருக்கா இல்லைங்களாங்க? அப்புறம் எதுக்கு தெய்வம் வேண்டும்? பணம் சம்பாதிக்க பணத்தை உருவாக்குவதே நீதானே, அதற்கப்புறம் எதுக்கு தெய்வம் வேண்டும் அப்படி என்றால், இடரிடும் கடை நாள் எனத்தரும் துணை இறை இறைவா அருளன. அந்த அருள் வாங்குவதற்குத்தான், அந்த பொருளை வாங்குவதற்குத்தான், அந்த மெய்ப்பொருளை வாங்குவதற்குத்தான், அந்த சிவனை இந்த ஜீவன் வாங்குவதற்குத்தான் நாம் எல்லாம் மனித தேகம் எடுத்து இந்த உலகத்திலே வந்திருக்கின்றோம். ஆனால் மெய்வழி என்பதை கேள்விப்பட்டு வந்தவர்கள் எல்லோரும் நாம் எல்லாம் யார் என்றால் யாருங்க? அதிர்ஷ்டசாலிகள். இங்கு வந்ததெல்லாம் அதிர்ஷ்டசாலிகள், இங்கு வாராததெல்லாம் யோசி தலைகள். இங்கு வந்த தலைகள் எல்லாம் அதிர்ஷ்ட தலைகள். இதில் என்ன சந்தேகமா? தான் தான் என்று பேசும் என்றாங்க பரமாத்மா. தான் என்கின்ற பரமாத்மா சொல்லுகிறது தான் தான் என்று பேசும் என்றாங்க. ஆனா இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக எண்ணம் மட்டும் குறைந்து உலகத்தை சொல்ற நம்ம மெய்வழி மக்களுக்கோ மெய்வழி சாலை என்பதில் இருக்கின்றவர்களுக்கோ அல்ல, எண்ணம் வந்து பல கோடி தான் விரியுது. ஒரு வீடு இருந்தா நாலு வீடு, நாலு வீடு இருந்தா நாற்பது வீடு, போ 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 புறத்திலேயே போயிட்டு இருக்கு. என்ன போக்கு? அவங்க நினைவு, அவங்க எண்ணம் எங்க போயின்றது? புறம்போக்கு போக்கின்னு இருந்தா இல்லைங்களா? புறத்துல போயிட்டு புறம்போக்குன்றாங்க. அப்ப சொல்றாங்க, எண்ணம் பல கோடியதாய் விரிந்தேயே மண்ணும் பல உயிர்களெல்லாம் நமவாய் விண்ணம் பல கோடி துய ஒரு நாள் பொன்னம்பலமிங்கெனெதிர்த்ததுவே. உன்னுடைய எண்ணம் பல கோடியதாக விரிகிறது. அது ஒரே ஒரு எண்ணமாக ஆகுவதற்காகத்தான் மெய்வழியில் நீ இருக்கின்றாய். மெய்வழியில் உன்னை நான் சேர்த்திருக்கின்றேன். நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுள் இருக்கின்ற காத்து இருக்கும் வரை நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அந்த காத்து நிற்கின்ற நேரத்திலே இரண்டு எண்ணமா இருந்தா கூட ஒரு எண்ணம் சிவம், ஒரு எண்ணம் யம. ஆனா ஒரே எண்ணம் ஆகும்போது தெய்வமே அப்படின்னு கத்த சொல்லதான், நினைக்க சொல்லதான் அவங்க வந்து பற்றுறாங்க, கைப்பற்றுகின்றார்கள். கைனா நினைவு, எண்ணம், எண்ணம் பற்றுகின்றார்கள். அதை பற்றாத அளவுக்கு உலகம் முழுக்க எங்கெங்கேயோ போக நாம் பற்றுவதற்காக தான் இங்கே வந்திருக்கின்றோம். யாரை கைப்பற்றுவதற்காக? இந்த உலகத்தை கைப்பற்றுவதற்காக, இந்த பொருளை கைப்பற்றுவதற்காக, இந்த கல்வியை கைப்பற்றுவதற்காக, இந்த உலக செல்வங்களை, இந்த உலக ஆபரணங்களை கைப்பற்றுவதற்காக நாம் வரவில்லை என்றாலும் அதுலேயும் நீ சீமானாயிரம் நம்மளை எல்லாரையும் ஆக்கி வச்சிருக்காங்க. நாம் கைப்பற்ற வேண்டியது தெய்வம் அவர்களை ஒருவரைத்தான். அவரை கைப்பற்றிக் கொண்டால் அவரை நம்மை கைப்பற்றிக் கொள்வார்கள். அவர்கள் கைப்பற்றிக் கொண்டால் அவர்கள் எண்ணம் தொட்டுவிட்டால் சிவலோக பதவித்தான். நமக்கு யமலோக பதவி என்பது இல்லை. ஏன்னா வந்துட்டோம் இல்லையா? வந்துட்டு ஸ்லிப் ஆகிறத பத்தி நம்ம நினைக்க வேண்டாம், நெகட்டிவாவே நம்ம நினைக்க கூடாது. தெய்வத்திட்ட வந்துட்டோம். தெய்வமே, இறைவா, யாஹல்லா, என்னுடைய எண்ணம் உங்களை நினையாத எண்ணமா இருக்கக்கூடாது, உங்களை நினைக்கக்கூடிய எண்ணமா எனக்கு தாருங்கள் அல்லாஹ் அப்படின்னுட்டு குரான்ல பேசுவதாக இஸ்லாத்துல சொல்லுகின்றார்கள். ஒவ்வொன்றும் என்ன சொல்றாங்க, எப்ப பார்த்தா உங்களே நினைக்கணும், உன்னை என்ன திரும்ப சொல்றாங்க, என்ன என்ன நினைந்தது எல்லாம் நினை நினைனா எண்ணம் தான். அப்போ அந்த எண்ணத்தை வந்து யார் மேல வைக்கணும்? தெய்வத்து மேல எண்ணம் வைக்கணும். எண்ணிக்கை தொண்ணூறு பெருசா பத்து பெருசுங்களாங்க? தொண்ணூறு தான் பெருசு. அந்த தொண்ணூறையும் உலக காரியத்துக்கு செலவு பண்ணிட்டு பத்து பர்சன்டேஜ் தான் இங்க வந்திருக்கிறோம். டென் கமாண்ட்ஸ்மெண்ட், பத்து அடையாளம் வேண்டும், பத்தும் திருப்தியா இருக்கணும்னுட்டு தொண்ணூறு அங்க வச்சு நூறு இங்க வச்சுட்டு பத்து கேட்டா ஓகே. ஆனா தொண்ணூறு அங்க வச்சு சரி ஓ பர்மிஷன் கிராண்ட். ஏன்னா இந்த கலிகாலத்திலேயோ எல்லோரும் எப்படி எப்படியோ போக நீங்கள் மட்டும் எப்படி இங்க வந்தீர்கள் என்று பார்த்தால் உங்களிடம் கொஞ்சம் யதார்த்தம் இருந்தது, நான் உள்ளே புகுந்து கொண்டோம். தெய்வம் வந்து புகுந்ததுனால தான் இங்க வந்து உக்காந்துருக்கோம். இல்லைன்னாக்கா உக்காரத்துக்கு வாய்ப்பும் இல்லை, உக்காரத்துக்கு நம்மளால முடியவும் முடியாது. இங்க உக்காருவதற்கும் அவங்களுடைய தயவு வேணும், கருணை வேண்டும், தயவு வேண்டும் அப்படி சொல்றாங்க. பூரண புதையிலையோ எண்ணம் என்றால் அது இன்னும் நாலு சபைக்கு கொண்டு வருவோம். ஓ, இன்னும் நாலு நிமிடம் இருக்கிறதா? என்னறிய ஜீவகோடிகள் நாடு, எழில்வாசி சுழிமுனை மண்டலம் அந்நாடு, சென்னை மாநகரம் என்னும் செல்வ நாடு, சிதறத்துள் முன்தகா விலங்கு நாடு, அன்னலாம் நூலிலங்கும் அந்த நாடு, ஆதிமலை வேதமெல்லாம் பிறந்த நாடு, என்னறிய பாஷையெல்லாம் மீண்ட நாடு, எந்தனுக்கும் உபதேசம் அந்த நாடு என்றாங்க. ஞான சங்களை சொல்றாங்க, தெளிந்து தெளிந்தறிந்து உதுது சங்கே உதுது சங்கே தேசிகர் போர் பாதம் போற்றி ஊதிடும் சங்கே, எண்ணி எண்ணி களிமாவை எண்ணி எண்ணி களிமாவை தன்னிலறியார் தன்னிலறியார் யமன் வரும் போது பதில் என்ன சொல்லுவார்? காலன் வரும் முன்னே கண் பஞ்சடை முன்னே உற்றார் அழு முன்னே, காலன் வரும் முன்னே கடைவாய் வழியே பால் வெளி வரும் முன்னே, உற்றார் அழு முன்னே ஊரார் உற்றார் அழு முன்னே ஊரார் கொண்டு போய் சுடு முன்னே குற்றால கூத்தனை கூறு. எண்ணம் எண்ணத்துல எண்ணுங்கன்றாங்க, நினைங்கன்றாங்க. அந்த சிவனை நினையுங்கள். இந்த ஜீவனாகிய நாம் எல்லாம் சிவனாகிய ஜீவமாகிய அந்த பரமாத்மா நினைக்க சொல்றாங்க. சொல்வதற்கு அங்கெல்லாம் இலைமறைவாய் தாய்மறைவாய் வைத்தார்கள் மற்ற வேதங்களில் எல்லாம். தெய்வம் வந்து தான் இதை ஓபன் பண்றாங்க. ஏன்னா இதை வெளியிடக்கூடியவங்க வந்து வெளியிட்டாதான் அது நல்லா இருக்கும்னுட்டு சித்தர்கள் எல்லாம் தெய்வம் அவர்களுக்கு வழிவிட்டு இந்த மெய்வழி வர வேண்டும் என்பதற்காக வழிவிட்டு அவங்க நமக்காக தெய்வங்களுக்காக அவங்க வழிவிட்டாங்க. தெய்வம் நமக்காக வந்து பாடுபட்டாங்க. பாடுபட்டேன் பலனெடுத்தேன் உனக்கும் சொன்னேன், அதை கப்புன்னு பிடிச்சிக்க, கப்புன்னு விட்டுறாதேன்றாங்க. விடாம இருக்கிறது தான் சபை கொடிகள் திருவிழாக்கள்லாங்கிறாங்க. தெய்வம் யமபடர் அடிபடு கோடாயுதக்கூர். நிசமான அன்பு தன் மெய்ஞான ஆசாரியரிடம் வைத்து அவரிடம் மறைப்பு திவலை கூட இல்லாமல் சர்வமும் அவருக்கு தெரியாமல் நடவாது என்ற எண்ணத்துடன் நடப்பவனுக்கு விரோதமாக ஒரு தூசி பிறந்தாலும் அதுவும் சங்கரிக்கப்படும். அந்த ஆபத்து எல்லையில் ஆசான் அவர்களே வந்து இருப்பார்கள். அப்பேர் கொத்தவர் உள்ளத்தில் ஆசான் எண்ணமே சதா நிறைந்திருக்கும். மற்ற எண்ணங்கள் தகிக்கப்படும். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். நாங்க நம்ம தெய்வத்தை பற்றியே பேசினே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி திருப்பி தீர்க்க தரிசனம், ஆதிமை உதயபூர்ண வேதாந்தம், ஆதி மான்மியம், ஆண்டவர்கள் மான்மியம், எமப்படர் அடிப்படு கோடாயுதக்கூர், எமப்படர் அடிப்படு திருமெஞ்ஞானக்கூர், இதில் இருந்து இருந்து திருப்பி பேசினே இருக்கும் வச்சுக்கோங்களேன், தூங்கி எழுந்து கூட ஏதோ ஒரு பாடல் வரும், நினைவுல கூட அதே வந்துட்டு இருக்கும். அதுக்குதான் இந்த பழக்கம் வழக்கம் வழக்கத்தை வழக்கத்தையும் சரியாக செய்துவிட்டால் மற்ற எண்ணங்கள்லாம் தகிக்கிறாங்க அப்படின்றத தெரிவிக்கின்றார்கள். மக்களின் நினைவு என்னும் ஆகாயத்தில் தான் சொர்க்கலோகம் கட்டப்பெறுகிறது. நினைவு என்னும் ஆகாய வெளியில் தான் சர்வ சம்பத்தும் இருக்கிறது. அதில் காலமெல்லாம் தீமையே ஏற்றி வந்தால் இறுதி நேரத்தில் உங்கள் கதி என்ன ஆகும் என்று நம்ம பார்த்து சொல்றாங்க தெய்வம். நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. எங்கிட்ட வந்துட்ட பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டோம், ஆசிரியர் சொல்ற பேச்சு கேட்கணுமா கேட்க கூடாதுங்களாங்க? சிலபஸ் கொடுத்துட்டாங்க, படிக்கணுமா படிக்க கூடாதுங்களாங்க? படிச்சிட்டோம், எக்ஸாம் எழுதணுமா எழுதக்கூடாதுங்களாங்க? எக்ஸாம் எழுதணும், சரியா எழுதணுமா எழுதக்கூடாதுங்களாங்க? சரியா எழுதிட்டா பாஸ், இல்லை என்றால் சொல்றதுக்கு இல்ல. அங்க பொய்க்கல்வி, இங்க மெய்க்கல்வி. ஆனா தெய்வம் அப்படியே விட்டு விட்டு தான் பிடிக்கிறாங்க. ஆனா எப்பவுமே நம்மளை காப்பாத்த தயாரா இருக்காங்க. ஆனா ஒண்ணே ஒண்ணு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? காலையில் வந்து பூ பறித்தவர்களுக்கும் மாலையில் வந்து ஒரே பூ பறித்தவருக்கும் சாப்பாடு ஒன்றே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நாற்பத்தி மூன்றில் நாங்கள் பெருங்குடி சபையில் சேர்ந்தோம், ராஜகம்பீரத்தில் சேர்ந்தோம், திருப்பத்தூரில் சேர்ந்தோம். அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து இங்கே சேர்ந்தோம், மெய்வழி சாலை என்பதில். எழுபத்தி ஐந்தில் சேர்ந்தோம். தெய்வம் தவத்திற்கு போவதற்கு ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பு வந்து சேர்ந்தோம். அதற்கு பிறகு நாங்கள் எல்லாம் வேதம் ஆசான் திருமேனி தெய்வத்தினுடைய திருவசனம் தெய்வத்தினுடைய வேதத்தை மட்டும் நாங்கள் கேட்டு கேள்விப்பட்டு நாங்கள் நம்பி வந்து கொண்டிருக்கின்றோம். காலையில வந்து காலையில இருந்து பூ பறிச்சுங்கிறவங்க அனந்தாய தேவர்கள் வாரிசுகள். திடீர்னு வந்து இப்ப மட்டும் ஒரே ஒரு பூ பறிக்கின்றவர்கள் தான் வாரிசுகளும் ஆஹ் புதிதாக தொடர்ந்து வருகின்ற நன்மன சூழன்மணி மக்களும். அப்போ அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஒன்றே, நம்பிக்கையோடு இருந்தால் அடக்கம் ஒன்றே. அங்க கொடுக்குறாங்க. காலையில் இருந்து ஏர் உழுபவனுக்கும் மாலையில் வந்து ஒ- ஒரே ஒரு ஏர் உழுவனுக்கும் கூலி ஒன்றா? கூலியில வந்து அங்க கட் பண்றாங்க. நம்ம கூலி வாங்குறதுக்கும் பாடுபடணும், சா- பசிப்பாடு வாங்குறதுக்கும் பாடுபடணும் என்று கூறி என்னுடைய எண்ணத்தை மீண்டும் அடுத்த சபையில் தொடர்கின்றேன். அனைவருக்கும் நமஸ்காரம். தினமொரு நேரம் என்றன் திருமொழி அதனை கேட்டால் பனி வெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிஜமே சொன்னோம். தனிமொழி ஜோதி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டோர் உற்றார் தொலைந்தனர் பிறவிதானே. அனைவருக்கும் இந்த வாய்ப்பினை நல்கிய நமது தெய்வமகளுக்கும் தெய்வமகள் இந்த பொறுப்பாளருடைய நினைவிலே அமர்ந்து வாய்ப்பை தாருங்கள் என்ற தெய்வமகளுக்கும் பொறுப்பாளர் நமஸ்காரம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம்.